ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட வந்திருக்கிறேன் வெளியில். இது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தேன். இரும்பல், சளி, கோல்டு, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்துட்டு அப்படியே சாப்பிட உக்காந்துருக்கேன். இது நாங்கள் வராத ஒரு ஏரியா, நாங்கள் வராத ஒரு ஏரியா. புதுசாக வந்து ஒரு சைடு ட்ரை பண்ணி வந்தோம். சும்மா அப்படியே ஊர் சுற்றின்னு வந்தோம். அப்போ பார்த்தா இந்த ஹோட்டல் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
Hotel Thiru Maya.
order சொல்லிக்கிறேன்.
Hotel Thiru Maya. Hotel name
hotel name வந்து மாயா ஹோட்டல்.
என்ன பிடிக்கும்? உனக்கு பிடிக்குமா?
எனக்கு வந்து மாயா வந்து ரொம்ப பிடிக்கும். மாயா கேரக்டர் இருக்குதுல்ல, மாயா கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மாயானா ஒரு கெத்து மாசு இல்லையா? அதனால் வந்து எனக்கு மாயா கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மாயா ஹோட்டலுக்கு வந்துக்கிறேன்.
தந்தூரி இருக்குது.
எல்லாமே இருக்குது, தந்தூரி, கிரில்லு எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு வேணாம். பிரியாணி, ஒரு மட்டன் சுக்கா சொல்லிக்கிறேன். ஃபிஷ்ஷு கூட வந்து எதனா அயிலா தான் இருக்குதாம். வேறு எதனா இருந்தால் கூட வாங்கலாம். மீன் கேட்டேன்ப்பா, அது வந்து அயில மீன் தான் இருக்குதாம். அது வீட்லேயே நான் செஞ்சுருவேனே.
சரி.
மட்டன் சுக்கா, வேறு என்ன வாங்கிறது? ஃப்ரான் இருக்குதாம். ஃப்ரான் வந்து வேண்டாம், சரியாக க்ளீன் பண்ண இருக்க மாட்டாங்க. நல்லா க்ளீன் பண்ண மாட்டாங்க. நான் வீட்டில் நல்லா க்ளீன் பண்ணுவேன் ப்ரானெல்லாம்.
ஆ.
ஏ, நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கே பீஸே வரல. முட்டை வைக்க மாட்டாங்களா? முட்டை வைக்கல. முட்டை
ஆ
இருக்குதா?
அடிக்கடி
என்ன உனக்கு மட்டும் பீஸ் இருக்குது, எனக்கு ஒன்றும் காணோம்.
சிக்கன் ரைஸ்.
சரி, நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன்.
லெக்கு.
வேணாம் வேணாம், நீ சாப்பிடு, நான் அதில் கூட எடுத்துக்கிறேன்.
அதை எடுத்துக்கோ. அதை எடுத்துனா கொடுத்துருவாங்க.
இது வேணுமா? பச்சடி வேணுமா?
ஆமாம்.
முட்டையே இருக்குது, அடியில் இருக்குது.
நல்லா தாங்க இருக்குது, நல்லா இருக்குது.
ம் நல்லா இருக்குதுப்பா மாயா ஹோட்டல் பிரியாணி. நீங்களும் வந்தீங்கன்னா சாப்பிடுங்க எல்லாருமே. ஹஸ்பண்டு
இந்தாங்க லெக் பீஸ் சாப்பிடுங்க.
படிச்சு நாளைக்கு ஒன்று
எல்லாரும் சுயமாக வந்து யார் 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 கூட போய் எங்கெங்கே சாப்பிட்டு வீடியோ போடணுன்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வந்து நாலு பேருக்கு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது புரியணும். அழகான ஒரு குடும்பம், அன்பான கணவன் மனைவி அப்படின்னா எல்லாமே எல்லாத்துலேயுமே இருக்கணும். சரியா?
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, மசாலாலாம் நல்லாயிருக்கும்.
முட்டை
ரெடி ஆன் பண்ணியிருக்கேன்.
அதில் ஃபிஷ் ஒன்று சொல்லு.
ம்
அதில் ஃபிஷ் எப்படி இருக்குன்னு ஒன்று சொல்லு.
ஃபிஷ்ஷு ஃப்ரை ஒன்று, fresh fish fry, mutton chukka ready.
கொஞ்சம் பெருசாக இருக்குது பிரியாணி.
ம்
ரோடும் பெருசாக எவ்வளோ பேர். ம்
எனக்கு பிரியாணி போதும். அது வந்து நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை
நான் கொஞ்சோண்டு குஸ்கா மட்டும் போட்டுக்கிறேன்.
நீ சாப்பிடு சாப்பிடு.
ஆஹா,
நீ சொல்கிறேண்ணே தலைப்பக்கத்தில் வந்து குண்டாகும் எவ்வளோ காசு இவ்வளோ தான் இருக்கும். எவ்வளோ பிரியாணி பாருங்க.
இதுலேயே லெக் பீஸ் தான் இருக்குது போல்.
ரெண்டு பிரியாணி லெக் பீஸ் தான்.
இந்தா எனக்கு போதும்.
அந்த என்னது மட்டன் குஸ்காவா? அதை காட்டிடு அவங்கள்ட்ட, அவங்கள்ட்ட கொடுத்துரு அவங்கள்ட்ட.
உங்களுக்கு கொஞ்சம் வேணுமா?
மட்டன் மட்டன் குஸ்கா சாப்பிடணும். என்னது மட்டன் சுக்கா? மட்டன் டிக்கா.
ஆமாம், மட்டன் சிக்கா.
சிக்கா மாமா போதும். சாப்பிடுங்க.
நல்லா சுட சுட ஆவி பறக்குது.
எப்படின்னு சொ பார்த்து சாப்பிட்டுட்டே சொல்கிறோம் டேஸ்ட் எப்படின்னு.
அவ்வளோ ஒரு ஆத்திரம் சுடுது, அவ்வளோ ஒரு ஆத்திரம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு.
மட்டன் சுக்கா இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை, ஃபஸ்ட் டைம் தானே.
என்ன பண்ற?
நல்லா இருக்குது.
அவ்வளோதான், ஃபிஷ்ஷு ஃப்ரை சொல்லிக்கிறேன். அது வரதுக்கு லேட் ஆகும். வீடியோ முடிச்சுக்கிறேன், போதும். சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறேன். ம்.
நாட்டுக்கு எவ்வளோ நாள்?